சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சுற்றுலா பயணிகளுக்கு குட் news. நூற்றி ஐம்பது ரூபாயில் நாள் முழுக்க கொடைக்கானலை சுற்றி பார்க்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மலைவாச ஸ்தலங்களில் ஒன்றான கொடைக்கானல் tamilnadu Dindigul மாவட்டத்தில் அமைந்துள்ளது. காடுகளின் பரிசு என்று மொழிபெயர்க்கும் ஒரு பெயருடன் இந்த இடத்தின் அமைதியும் அழகும் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ள இந்த அற்புதமான இடம் மூடுபனி காடுகள், மயக்கும் நிலப்பரப்புகள், அமைதியான ஏரிகள் மற்றும் இனிமையான வானிலை ஆகியவற்றால் சூழப்பட்டுள்ளது. இயற்கையாகவே மலைவாசஸ்தலத்தின் இந்த அம்சங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பல சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றது என சொல்லலாம். இந்த நிலையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் மதுரை கோட்டம் சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு மே மாதம் முழுவதும் தினசரி சிறப்பு பேருந்துகள் கொடைக்கானலில் இருந்து இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்துகள் கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்டு பன்னெண்டு சுற்றுலா தலங்களுக்கு செல்லும். இதில் ஏறி செல்லலாம். பெரியவர்களுக்கு தலா நூற்றி ஐம்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. tamilnadu முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. அதே நேரம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளான நீலகிரி, கோவை, தென்காசி, திண்டுக்கல், தேனி போன்ற மாவட்டங்களில் மழையின் தாக்கம் காரணமாக ஓரளவு வெப்பத்தின் தாக்கம் குறைந்தே காணப்படுகிறது. கோடை விடுமுறை விடப்பட்ட நிலையில் பலரும் வெயிலில் இருந்து தப்பிக்கவும் குடும்பத்துடன் சுற்றுலா செல்லவும் விரும்புகிறார்கள். பெரும்பாலும் குளு குளுவென இருக்கும் மலை பிரதேசங்களை தான் விரும்புகிறார்கள். அப்படி அதிகம் பேர் விரும்பும் இடமாக கொடைக்கானலும் ஊட்டியும் இருக்கிறது. இதில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்வோரின் வசதிக்காக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் சுற்று பேருந்துகளை அரசு போக்குவரத்து கழகம் இயக்குவது வழக்கம். அந்த வகையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் மதுரை கோட்டம் சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு மே மாதம் முழுவதும் தினசரி சிறப்பு பேருந்துகளை கொடைக்கானலில் இருந்து இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் இருந்து தினமும் காலை எட்டு மணிக்கு, ஒன்பது மணிக்கு, பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு என நான்கு முறை இந்த சுற்று பேருந்துகள் செல்கின்றன. இந்த பேருந்துகள் Upper Lake View, Moir Point, Pine Forest, Guna குகை, தூண்பாறை, பசுமை பள்ளத்தாக்கு, கால்ஃப் மைதானம், பாம்பார் ஆறு காட்சி, ஐநூறு வருட மரம், கோக்கர்ஸ் வாக், பிரையண்ட் பூங்கா லேக், அதாவது டிராப் செய்யும் இடம் என பன்னெண்டு இடங்களுக்கு சுற்றுலா பேருந்துகள் செல்கின்றன. இந்த பேருந்தில் எழில் மிகுந்த பன்னெண்டு இடங்களை சுற்றி பார்த்து வர பெரியவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் பன்னெண்டு வயதிற்கு உள்பட்ட குழந்தைகளுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடைக்கானல் அரசு சுற்றுலா பேருந்துகளில் பயணிக்க ஆன்லைனில் முன்பதிவு செய்ய முடியும். முன்பதிவு செய்வதற்கு W W W dot T N S T C dot com என்ற இணையதளத்திலும் tnstc அதிகாரப்பூர்வ மொபைல் செயலியையும் பயன்படுத்தி முன்பதிவு செய்யலாம் என்று அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. கொடைக்கானலில் தற்போது கிளைமேட் மிக அருமையாக உள்ளது. பலரும் ஆர்வமுடன் கொடைக்கானல் வருகிறார்கள். பகலிலேயே பனிமூட்டமும் அவ்வப்போது மழையும் பெய்கிறது. ஏரியில் படகில் பயணித்தபடி பலரும் கொடைக்கானல் காலநிலையை ரசித்து வருகிறார்கள். இதேபோல் ட்ரெக்கிங் செல்வதிலும் பலர் ஆர்வம் காட்டுகிறார்கள். இந்நிலையில் கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்தில் எழில் மிகுந்த பன்னெண்டு இடங்களை சுற்றி பார்த்து வர பெரியவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் பன்னெண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.